உணவால் அழகு அதிகரிக்குமா? நிச்சயமாக அதிகரிக்கும். நீங்கள் கருப்பா, சிவப்பா, மாநிறமா, நீங்கள் எந்த வயதுக்காரராக இருந்தாலும் உங்கள் நிறம் மாறக்கூடியதுதான். மாநிறமாகவோ சற்று கருப்பாகவோ உள்ளவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உணவில் கவனம் செலுத்தினால் உங்கள் தோல் பளபளப்பாக மாறிவிடும். இதற்காக காலையில் தக்காளி சாறும் மதியமோ அல்லது இரவிலோ strawberry பழங்களும் சாப்பிட வேண்டும். முடிந்தால் மதியம் தக்காளி சாறு அருந்துவதும் நல்லதுதான். தக்காளியிலும் strawberry பழத்திலும் உள்ள விட்டமின் சி எலும்புகளிலும் திசுக்களிலும் காணப்படும் புரத பொருளான கொலாஜனை தயாரித்து கொடுக்கிறது. இந்த இயற்கை பொருள் தோலுக்கு சதைப்பற்றையும் தந்து தோலை அழகாக தொய்வில்லாமல் ஆக்கிவிடும். இதனால் தோல் பளபளப்பாக மாற ஆரம்பிக்கிறது. இதுவே நிறமாற்றத்தின் ஆரம்பமாகும். தக்காளியில் உள்ள லைகோபென் என்ற பொருள் எல்லா விதமான புற்றுநோய்களையும் கட்டுப்படுத்துகிறது. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட், வேர்க்கடலை போன்றவற்றில் உள்ள வைட்டமின் இ ஆரோக்கியமான திசுக்களை உருவாக்கி தந்து பராமரிக்கிறது. எனவே தினமும் இவற்றில் ஏதேனும் ஒன்றை சிறிதளவேனும் சாப்பிட்டு வர வேண்டும். இதேபோல் காபி, டீ, மது, ஐஸ்கிரீம், ஜூஸ் என எது அருந்தினாலும் உடனே 2 டம்ளர் தண்ணீர் குடித்து விடுங்கள். குடும்ப பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, பணப்பிரச்சனை முதலியவை இருக்கும்போது அந்த நாளில் கூடுதலாக தண்ணீர் அருந்தி வாருங்கள். முகத்தில் எண்ணெய் வழிவதும் பருக்கள் தோன்றுவதும் இதன் மூலம் தடுக்கப்படும். எனவே உணவிற்கும் தோற்றப்பொலிவிற்கும் நிச்சயம் தொடர்பு உண்டு என்று நம்புங்கள்.